தான் பேனியனுக்கு வந்து நான் வந்தேன். Banyan வந்து பார்த்தீங்கன்னா மனநல பாதிக்கப்பட்டவங்களை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ப்ரோக்ராம் வந்து அவங்க
இதை பற்றி நிறைய பேர் பேச மாட்டாங்க. பட் நீங்கள் தைரியமாக இது மாதிரி நான் இருந்தேன், இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும்.
என்னை பொறுத்தளவு மனநோயிலிருந்து மீண்டு நல்லாயே நம்ம வந்து எல்லாரையும் போல இந்த சொசைட்டியில் வாழ முடியும்.
இப்போ நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் ரோட்லேயே, சில சமயம் நிறைய பேர் வந்து அப்படியே ரோட்லேயே படுத்திருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு எப்படி மேம் தெரியும் இது மாதிரி நம்ம போகணும் அப்படின்றது? இப்போ விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாதிக்கப்பட்டோம், அது மாதிரி மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ரன் பண்ணுறீங்க, அதை பற்றி.
மனநல பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் தனியாக வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்க சிந்திக்க தெரியாதவங்க, அந்த நோயை குணப்படுத்த முடியாது அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே வந்து ஒதுக்க வேண்டாம். இப்போ ரோட்ல இருந்தாங்கன்னா எமர்ஜென்சி டெம்பரரி கேர் இசிஆர்சின்னு ஒரு ப்ராப்ளம் கம் நெட்டில் அடிச்சிங்கனாவே அதனுடைய எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த கான்டாக்ட் நம்பர் வரும்.
இசிஆர்சி ப்ரோக்ராம் இருக்கு. இதெல்லாம்
அந்த மாதிரி கூப்பிட்டு சொல்லலாம். அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போய் அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறதுங்கிறது.
Chat with K C, chat with Karthik Chidambaram. நம்மளோட Thiruchelvi மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
அதாவது மனநலம் அப்படின்றது தீர்க்கக்கூடிய நோய் தான். மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அது எண்ட் ஆஃப் the world கிடையாது. அதாவது நமக்கு mental health அப்படின்றது நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்றோம். பட் mental ஹெல்த்ல ஃபார் எக்ஸாம்பிள் mental illness இருந்ததுன்னா அதுவும் மற்ற வியாதிகள் மாதிரி ஒரு வியாதி தான் அப்படின்றத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு ஒரு பெரிய உதாரணம் Thiruchelvi மேம் நம்மளோட இருக்காங்க. அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியில வந்து இன்னைக்கு இண்டிபெண்டா நல்ல நிலைமையில இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
உங்களை பத்தி சொல்லுங்க மேம். இப்ப நீங்க எங்க பிறந்தீங்க?
சார் என்னுடைய சொந்த ஊர் நீலகிரி டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
நான் எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கேன்.
ஓ, எம்எஸ்சி சைக்காலஜி படி.
மனநல பாதிப்புங்கிறது இன்னைக்கு நிறைய காரணங்கள்னால வருது.
ம்
சமூகத்தினால, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பொருளாதார அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து மனநோய் வந்து வந்துச்சு.
ஆ ஆ
என்னோட பையன் சின்ன வயசுல ரெண்டு வயசு இருக்கும்போது எனக்கு மனநோய் வந்து வந்துச்சு. மனநோயினால நிறைய மெடிசன் கிடைக்காம, மெடிசன் பற்றியான அவேர்னஸே வந்து மருந்து சாப்பிட்டா மனநோய் குணமாகும் அப்படிங்கிற அவேர்னஸே இல்லாம நிறைய வந்து சஃபர் ஆனோம். சஃபர் ஆனா சஃபர் ஆகி ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஆ ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் போயிட்டு தான் பேனியனுக்கு வந்து நான் வந்தேன்.
ஓ, ஸ்ட்ரீட்டுக்கு போனீங்க.
Banyan வந்து பார்த்தீங்கன்னா மனநல பாதிக்கப்பட்டவங்களை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ப்ரோக்ராம் வந்து அவங்க அவங்க
ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி மேம். அதாவது நீங்கள் சைக்காலஜி படிச்சீங்க நீலகிரியில், கோயம்புத்தூரில் சைக்காலஜி படிச்சீங்க. பையனுக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது உங்களுக்கு மனநலம் பாதிக்கு பாதிப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. எதனால மனநலம் பாதிப்பு வந்தது?
ஆக்சுவலாக வந்து மனநல பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபேமிலி சூழ்நிலையினால தான் வந்து மனநல பாதிப்பு வந்து வந்தது.
ம் இப்போ உங்கள் குடும்ப சூழ்நிலையினால வந்தது.
சூழ்நிலையினால தான் வந்தது.
சரி, குடும்ப சூழ்நிலையினால மனநலம் பாதிக்கப்படுது. அப்போ அது நல்ல எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு மேம். ஏன்னா இப்போ ஜென்ரலாக இப்போ மனநலம்னா இப்போ வீட்டிலே இருப்போம். இப்போ நீங்கள் ரோட்டுக்குலாம் போனேன் அப்படின்னு சொன்னீங்க. பட் முதல்ல ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் மேம் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து இதை பற்றி நிறைய பேர் பேச மாட்டாங்க. பட் நீங்கள் தைரியமாக இது மாதிரி நான் இருந்தேன், இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும். அதுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன்.
எனக்கு வந்து சிவியரான சிவியரான mental illness தான் சார்.
ஆ
அதிலிருந்து தான் நான் வந்து மீண்டு வந்தேன்.
ம்
எல்லாருக்குமே வந்து மனநோய் வந்து சிவியரான மென் illness இருக்கும், சாதாரண நோயும் இருக்கும். என்னை பொறுத்தளவு மனநோயிலிருந்து மீண்டு நல்லாயே நம்ம வந்து எல்லாரையும் போல இந்த சொசைட்டியில் வாழ முடியும் அப்படிங்கிறதா என்னுடைய மிகுந்த என்னுடைய முதன்மையான கருத்து.
ம்
எப்படி நம்ம வந்து உடல் நலனுக்கு ரொம்ப அக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி மனநலனுக்கும் மு முக்கியத்துவம் கொடுக்கணும். மனநலனையும் அதாவது பார்த்தீங்கன்னா தூக்கம் வருதா, நல்லா பசி எடுக்குதா, நம்முடைய செல்ஃப் கேர் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு எல்லாமே நம்ம வந்து நம்மளையும் சரி நம்ம சுற்றி இருக்கவங்களையும் கவனிச்சுக்கணும். அப்படிதான் முதல் முதல்ல மனநோய் வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா காதுல ஏதாவது குரல் கேக்குதா அப்படின்லாம் வந்து கேட்டு இப்போ வந்து அப்பெல்லாம் வந்து மனநோய்க்கு வந்து பெரிய லெவலில் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் ரெண்டாயிரத்துல சார்.
இது எந்த வருஷம் மேம்? ரெண்டாயிரத்துல. ஓகே,
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மனநோய் மருத்துவ வசதிகளாக இருக்கட்டும், கவுன்சிலிங்கு, அதுக்கான சென்ட்ரு, அவங்கள எப்படி க்யூர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நல்ல டெவலப்மெண்ட்ஸாக வந்து இருக்கு.
இப்போ இருக்கு. இப்போ உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்போ பேனியன்லேயும் வந்தேன்னு சொன்னீங்க. இது நீங்களே எடுத்த முடிவா இல்லைன்னா அது எப்படி? அதாவது இப்போ இப்போ சில சமயம் வந்து இப்போ நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் ரோட்லேயே, சில சமயம் நிறைய பேர் வந்து அப்படியே ரோட்லேயே படுத்திருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு எப்படி மேம் தெரியும் இது மாதிரி நம்ம போகணும் அப்படின்றது?
அதாவது நமக்கு நம்ம நல்ல நிலையில இல்லாத போது தான் ரோட்ல வந்து இருக்கிறோம்.
ம்
அதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து நிறைய ப்ரோக்ராம் மனநல பாதிக்கப்பட்டவங்களை பாதுகாக்கிறதுக்குன்னே வந்து இன்னைக்கு இசிஆர்சின்னு கவர்மெண்டோட பேனியனும் டைஅப் பண்ணி கவர்மெண்ட்டும் ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயே இடம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ரோட்ல அந்தந்த மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மனநல பாதிக்கப்பட்டவங்களை கொண்டு வந்து அங்கே சிகிச்சை அளித்து அவங்களுடைய வீடை கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கான ப்ரோக்ராமை இன்னைக்கும் வந்து இசிஆர்சி
இசிஆர்சி. இப்போ இசிஆர்சின்றது emergency care recovery centre இல்லையா?
centre.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரோட்டில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன் மேம், அவர் படுத்திருக்காரு அப்படின்னா நம்மளே இசிஆர்சி கால் பண்ணி கூட்டின்னு போங்கன்னு சொல்லாமா? அப்படி சொல்ல முடியாது.
நீங்க கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க வருவாங்க. அந்த டீம் வந்து வந்து அந்த பக்க சம்பந்தப்பட்ட கிளைண்டோட கன்சர்ன் வந்து கேட்பாங்க.
ஆ
நீங்க நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், மருந்து மாத்திரை துணி எல்லாமே தரோம், நீங்க எங்களோட வர்றீங்களா அப்படின்னு.
அவர் கேட்பாங்க. கன்சென்ட் ஆ பண்ண முடியாது.
வலுக்கட்டாயமாக வந்து பண்ண முடியாது. அவங்க விரும் விரும்பணும். நான் சரி வர்றேன், ஃப்ரெண்ட்லி ஆவாங்க ஃபஸ்ட்டு.
ம்
அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு வந்து அவங்க அப்படி வரமாட்டேன்னு சொன்னால் ஃபுட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆ
அவங்கள வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு.
ஆ
அப்படி அவங்க வரேன்னு நல்லா பழகுனதையும் லோக்கல் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்க மூலியமாக தான் அந்த இசிஆர்சிக்கு வந்து அந்த கிளைண்ட்டை வந்து மெமோ வாங்கி தான் கூட்டிகிட்டு போவோம்.
ம் அனுப்ப முடியும். ஸோ நீங்கள் எப்படி மேம் பேனியன்குள்ள?
நான் வரும்போதும் அப்படி தான் வந்தேன். அப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இசிஆர்சி ப்ரோக்ராம் வந்து அன்னைக்கு வந்து டயல் ஹண்ட்ரட் அப்படின்னு இருந்துச்சு.
ம்
அது வந்து கண்ட்ரோல் சென்னை மாநகர கண்ட்ரோல் ஆஃபீஸோட இணைச்சிருக்கும்.
ம்
அந்த கண்ட்ரோல் ஆஃபீஸ் நூறுக்கு யார் வேணாலும் வந்து கால் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அது வந்து க நூறுக்கு பண்ணாங்கன்னா அது கண்ட்ரோல் ஆஃபீஸில் இருக்கும்.
ம்
அவங்களும் பேனியனோட டைஅப், அப்படி ஒரு கிளைண்ட் வந்து டைஅப் பண்ணுவாங்க.
ம்
Banyan டீமுக்கு சொல்லுவாங்க. அப்போ பீன் Banyan டீம் வந்து கமிஷனர் ஆஃபீஸோட அவங்க வந்து ரோட்டில் இருக்கவங்களை கொண்டு போயிட்டு பேனியனில் தான். அப்படிதான் எனக்கு
ஆனால் அவர் எப்படி மேம் கன்சென்ட் கொடுப்பாரு? இப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் படுத்திருக்கேன் வெளியில், அப்போ எப்படி மேம்?
அப்போ வந்து கோர்ட்டில் கொண்டு போய் என்னை வந்து நான் மனநல பாதிக்கப்பட்டவங்க தான் அப்படின்னு கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ஓகே
அவர் ஜட்ஜு வந்து ஆமாம் இவங்க மனநல பா பாதிக்கப்பட்டவங்க தான் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுவார்.
ம் ஓகே
அப்போதான் இவங்க வந்து கொண்டு போய் ஹோம்ல வந்து விட முடியும்.
விட முடியும். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் பேனியனில் போயிட்டு Banyan வந்து உங்களை டேக் கேர் பண்ணாங்க. பட் அவங்க வந்து உங்களே டிஸ்கவர் பண்ணாங்களா மேம்? அவங்க உங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லை நீங்களே பேனியன்ட்ட போயிட்டீங்களா?
நானா பேனியன்ட்ட போல நம்ம ரோட்ல இருக்கிற அந்த ப்ரோக்ராம் அந்த டயல் ஹண்ட்ரட் மூலமா ஃபோன் பண்ணி சொல்றாங்க, வேற யாரும் சொல்றாங்க.
ம் ஓ, வேற யாரோ சொல்கிறாங்க.
அவங்க வந்து ரெஸ்கியூ. அப்போ அந்த மாநகர போலீஸ்ல இருந்து இப்போ வந்து எனக்கு நடராஜன் சார் வந்து கமிஷனராக இருந்தார்.
ஓகே.
அவர் கொண்டு போய் பேனியனோட வந்து அது பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து என்னையும் குழந்தையும் விடுறாரு.
ஓகே. உங்கள் குழந்தையும் உங்கள் கூடயே இருக்காரு. இப்போ உங்கள் பையன் வந்து நல்லா படித்து பெரிய இடத்துல நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பட் அதுக்கு வருவோம் மேம். பட் இப்போ பேனியனில் விடுறாங்க. பேனியனில் என்னென்ன சப்போர்ட்லாம் மேம் உங்களுக்கு கிடைச்சது?
பேனியனில் வந்து எனக்கு என்ன என்ன வந்து அடிப்படை தேவைகள், உடை, உணவு, மெடிசன் எல்லாமே எனக்கு வந்து கொடுத்தாங்க.
ம் ம்
கொடுத்து என்னை ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்து நோயிலேருந்து ரெக்கவரி பண்ணாங்க.
ஓ, மூணு மாதத்துல ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
ரெக்கவரி பண்ணாங்க. அப்புறம் அந்த ரெக்கவரி ஆகுற டைம்ல என்னோட குழந்தையும் பாதுகாத்துக்கிட்டாங்க. அதே சமயத்துல வந்து என்னை வந்து கொஞ்சம் ரெக்கவரி பண்றதுக்கு சில மெத்தடுகளை வந்து அவங்க வந்து எனக்கு பிடிச்சமான வேலைகள், டெய்லரிங், நான் என்ன ஸ்கில் எனக்கு தெரியும், நான் எந்த ஏரியாவிலேருந்து வர்றேன் அப்படின்லாம் வந்து சோசியல் ஒர்க்கரும் ஸ்கில் இதை கண்டுபிடிச்சு அதுக்கான வேலைகள் கொடுத்து நோயிலேருந்து விடுபடுறதுக்கான வேலையை வந்து செஞ்சாங்க.
ம்
இன்னொரு பக்கம் மெடிசன், டாக்டர் வந்து மெடிசன்ங்கிறதையும் கண்டினியூவாக ரிவ்யூ வச்சு என்னுடைய நிலைமைக்கு ஏற்ற வகையில் மெடிசன்ஸும் வந்து
ம் ஸோ பேனியனில் இருந்தீங்க, உங்கள் பையனும் இருந்தான். அப்போ பையன் எங்கே மேம் படித்தான்?
நான் நல்லாகிறதுக்காக பேனியன்லேயே தான் பையனை ஒரு த்ரீ மந்த்ஸ் வச்சுருந்தாங்க.
வச்சுருந்தாங்க. ஆ
அது முடிஞ்சதையும் சென்னையில் பாலமந்திர் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து Banyan வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்களை அங்கே வந்து குழந்தைய வைக்க முடியாது அப்படிங்கிறனால ஷிஃப்ட் பண்ணாங்க. என்னுடைய பர்மிஷன் வாங்கி தான் பண்ணாங்க அந்த சமயத்தில்.
ஓ, அப்போ பையன் உங்களோட இல்லை அந்த
என்ன ஆனால் மூணு மாதம் பேனியன்ல பார்த்துக்குவாங்க, அதுக்குன்னு தனியாக கேர்டேக்கர் இருந்தாங்க, அவங்க வந்து கேர் பண்ணிட்டாங்க.
நீங்கள் எவ்வளோ நாள் பேனியனில் இருந்தீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்குமே பேனியன்ல தான் அங்கேயே தான் இருந்தேன்.
அங்கே தான் இருந்தீங்களா? ஓ, அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து
ரெண்டாயிரத்தி நாலு மனநோய் அப்போ ரெண்டாயிரத்துல வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் நான் வந்து Banyan போனேன்.
ம்
அதுல இருந்துமே பேனியன்ல தான் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே இருந்தேன்.
ஸோ அப்போ சரியாயிட்டீங்க. அப்போ உங்கள் பையனும் படிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாதிக்கப்பட்டோம், அது மாதிரி மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ரன் பண்ணுறீங்க. அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ மனநல பாதிக்கப்பட்டாச்சு. நாங்கள் நல்லா ஆனதையுமே இங்கே பேனியனில் எங்களை வந்து நல்லாக்கிட்டாங்க. இந்த Banyan நடத்தக்கூடிய இசிஆர்சி, ஹோம் அகைன் ப்ராஜெக்ட் இதிலெல்லாம் வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க எப்படி சொசைட்டியில் வாழ்றது அப்படிங்கிறத நல்லா கான்ஃபிடண்ட்டாக வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த ட்ரைனிங் எடுக்கணும்னா நாங்கள் வந்து ஒரு கான்ஃபிடன்ட் வரவோ நான் சரி நம்ம சொந்த நீலகிரியில் மெடிசன் இல்லாதனால தானே இவ்வளோ தூரம் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ஆ
இந்த நிலைமைக்காக நம்ம ஊர்லேயே போயிட்டு அங்கே இருக்கிற மனநல பாதிக்கப்பட்டவங்க ஸ்ட்ரீட்டுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு எப்படி என்ன பண்ணலாம், அதுக்கு service பண்ணுவோம்னு சொல்லி தான் நான் என்னோட சொந்த ஊருக்கே வந்து போயிடுறேன்.
ஓ, திரும்ப நீலகிரிக்கு போயிட்டீங்க.
நீலகிரிக்கே போயிட்டேன் சார்.
ஓ, ஓகே ஓகே.
அப்போ அந்த நேரத்தில் என்னோட பையனும் இங்கே எங்கள் ஹாஸ்டலில் இருந்துட்டு அங்கே நீலகிரிக்கு ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம்.
ஆ
அங்கே போயிட்டு அங்கே இருக்க மலை பிரதேசம் அங்கே இருக்கிறவங்களுக்கான மெடிக்கல் சப்போர்ட்டுங்கிறத நான் வந்து Banyan மூலமாக நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ இப்போ நீலகிரியில தான் இருக்கீங்க?
இப்போ நீலகிரியில இருந்து அடுத்து என்னோட பையனோட ஸ்டடிக்காக கோயம்புத்தூர் வந்து
கோயம்புத்தூர் வந்துட்டீங்க. பையனை பற்றி சொல்லுங்க. பையன் என்ன பண்ணுறான்?
பையன் வந்து டிகிரி பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சுட்டு விகடனில் வந்து ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ ஆ ஆ
இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாப்புல. மனநல பாதிக்கப்பட்டவங்களை நீங்கள் தனியாக வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்க சிந்திக்க தெரியாதவங்க, அந்த நோயை குணப்படுத்த முடியாது அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே வந்து ஒதுக்க வேண்டாம். மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு மருந்து இருக்கு, அவங்கள குணப்படுத்திட முடியும். அவங்களும் நம்ம குடும்பம், அவங்களுக்கு அன்பு அரவணைப்பு, அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே நிறைவு செஞ்சோம்னா கூடுதலாகவே அந்த குடும்பத்துக்கும் சரி அந்த சொசைட்டிக்கும் அவங்க வந்து சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. அப்படிதான் நிறைய பேர் இப்போ நான் நல்லா இருக்கேன்னா கிளைண்டாக கிளைண்ட்டுங்களும் சரி, இப்போ நானும் சரி, இப்போ என்னோட ஃபேமிலிக்காக இருக்கட்டும், என்னோட பையனை நானே பார்த்துக்கிறேன், செல்ஃபாக நாங்கள் ரன் பண்ணுறோம். நிறைய என்னால் வந்து இன்னைக்கு மன நாங்கள் எங் நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு டீம் விழுதுகள்னு வச்சுருக்கோம்.
விழுதுகள். ஆ
அந்த டீம் எல்லாருமே நாங்கள் வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கான ரைட்ஸு, அவங்களுக்கான voter card, disability card, Aadhaar card என்னெல்லாம் நாங்கள் இந்த சொசைட்டியில், ஏன்னா மனநோய் வரும்போது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடுவோம், அவங்களோட குழந்தைங்கள வரைக்கும் மிஸ் பண்ணிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் மீட்டு கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் இந்த அப்படின்னு நமக்கு நாமேன்னு நாங்கள் வச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு நாங்களே அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணோம்.
விழுதுகள். அழகாக சொன்னீங்க மேம். ஆக்சுவலாக டாக்டர் சிஆர்எஸ் ஓடையும் பேசிக்கிட்டு இருந்தேன், டாக்டர் சி ராமசுப்ரமணியன். அவர் தான் அவரும் அதே தான் சொன்னார். அதாவது இப்போ கெமிக்கல் வந்து கூட இருக்கும் இல்லை கம்மியாக இருக்கும், ஒரு சுவிட்ச் மாதிரி தான் போட்டு வேணா ஏற்றிக்கலாம் இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ விழுதுகள் ரன் பண்ணுறீங்க பேனியனோட சேர்ந்து. இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐடி கார்டு இல்லைன்னா ஆதார் கார்டு, ஆனால் அதெல்லாம் தொலைச்சிருவாங்க. பட் அது திரும்ப கிடைக்கிறது கஷ்டம் மேம். திரும்ப டக்குன்னு போய் அப்ளை பண்ணி வாங்க முடியாது.
திரும்ப கிடைக்கிறது வந்து கஷ்டம்தான் சார். ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது என்னன்னு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சு ஆல்ரெடி எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா ஆல்ரெடி தொலைச்சி எடுத்து தொலைச்சிருப்பாங்க, இல்லைன்னா புதுசாக எடுப்பாங்க.
ம் ம்
அவங்களாம் அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் எடுத்திருக்காங்களான்லாம் செக் பண்ணி எடுத்திருந்தாங்கன்னா அதை வர வச்சிருவோம். எங்கேயாவது ஏதோ ஒரு ஊரில் இருப்பாங்க, எடுத்திருப்பாங்க, அதை கவர்மெண்ட் சைட்லேருந்து எடுப்போம்.
ம்
இல்லைன்னா புதுசாக அந்த விஓ சைன் வாங்கி அதுக்கான சில முறைகள் வந்து வச்சுருக்காங்க.
ம்
அந்த மாதிரி தொடர்ந்து கண்டினியூவாக அவங்க மெடிசன் அரசு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான பென்ஷனுக்கான கார்டு, அப்போ அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வசித்து வருவாங்க, அவங்களுக்கு ஓட்டர் கார்டெல்லாம் இல்லாமல் இருக்கும், அந்த ஓட்டர் கார்டு அப்ளை பண்ணி கொடுக்கறது, பேங்க் புக்கு எல்லாமே நாங்கள் வந்து சில ஸ்ட்ரகுள் இருக்கும், அதெல்லாமே சக்கு கவர்மெண்ட் அதிகாரிங்களோட சேர்ந்து கலந்து
அதெல்லாம் சேர்ந்து கொலாபரேட், இந்த ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் பண்ற மாதிரி ரெண்டு பேரும் அரசோட தனியார் சேர்ந்து அந்த விழுதுகள்.
ஆமாம் சேர்ந்து செய்யும்.
மேம் இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க என்ன ஒரு அறிவுரைன்னு சொல்ல வேணாம், இல்லைன்னா ஒரு சஜஷன் அது மாதிரி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மனநலமும் உடல்நலமும் ஒண்ணுதான். நீங்க உடல்நலனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மனநலனுக்கும் நீங்க வந்து தூங்குறீங்களா, சாப்பிட்றீங்களா, அன்றாட வேலைகள்ல நீங்க வந்து கவனம் எடுத்துக்கிறீங்களா, பயமா இருக்குதா, பதட்டமா இருக்குதா அப்படின்னு எல்லாமே நீங்க வந்து கேர் எடுத்து, அதே அதிகமான அளவுல நீங்க மனநோயாளி யாரையாவது உங்க ஊர்லயோ மாவட்டத்திலயோ ரூட்லயோ எங்க பார்த்தாலும் அதுக்கான service இன்னைக்கு வந்து நிறைய கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பயன்படுத்தி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ஸோ இப்போ மனநலம் உடல் நலம் ரெண்டுமே சொன்னீங்க இல்லை மேம். ஸோ இதுவும் மற்ற நோய் போல இது ஒரு நோய் தான், இது தீர்க்க முடியும். அதான் நம்ம
இது உடல்ல ஏதோ ஒரு பகுதி இப்போ சுகரு இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு நோய்கள் வருது, கேன்சர் வருது, அந்த மாதிரி மனநோயாளிகளும் நீங்க ஒதுக்க தேவையில்ல. மனநோயை குணப்படுத்துறதுக்கும் இன்னைக்கு எல்லா மருந்துகளும் வந்து இருக்குது. மருத்துவமனையில நீங்க வாங்கி அது சாப்பிட்டுக்கும் போது சிவியர் ஆகாமையும் தடுத்துக்க முடியும், குணமாய்க்கவும் முடியும். அவங்களை ஒதுக்கவும் இந்த சொசைட்டில இருந்து தேவை
தேவையில்லை, ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள அவங்க இருக்கிற ஏற்கனவே இருக்கிற நிறைய சேவைகளை அவங்க பயன்படுத்திக்கணும் கண்டிப்பாக. அதாவது இப்போ யாராவது இது மாதிரி ரோட்டில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட மேபி கவர்மெண்ட்டோட பேசி, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த ஹெல்ப் லைனை
ஹெல்ப்லைன் இருக்கு சார். இப்போ லோக்கலில் ஈஸியாக கம்யூனிட்டியில் இருக்காங்க அப்படின்னா அந்தந்த ஹாஸ்பிட்டல்லேயே மனநலனுக்கு மாத்திரை மருந்து கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மாத்திரை அதெல்லாம் இருக்கு. ஆ
இந்த ரோட்ல இருந்தாங்கன்னா எமர்ஜென்சி டெம்பரரி கேர் இசிஆர்சின்னு ஒரு ப்ராப்ளம்.
இசிஆர்சி ப்ரோக்ராம் இருக்கு.
நீங்கள் அதை கம் நெட்டில் அடிச்சிங்கனாவே அதனுடைய எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த கான்டாக்ட் நம்பர் வரும்.
இதெல்லாம்
அந்த மாதிரி கூப்பிட்டு சொல்லலாம். அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போய் அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறதுங்கிறது.
சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மேம். உங்களுடைய கதையும் அப்படிதான். அதாவது நீங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு நீங்க வீட்டிலேயே இருக்காம மீண்டு வந்துட்டீங்க. மீண்டு வந்ததோட மட்டும் இல்லாம நான் மீண்டு வந்துட்டேன் இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
ரொம்ப நன்றி சார்.